Natrinai யில் குறள் தரும் அமுதத்திற்காக ஆனி. அதிகாரம் இரண்டு, குறள் எண் பனிரெண்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இந்த குறள்ல மழையோட சிறப்பை பத்தி ரொம்ப அழகா திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். துப்பார்க்கு அப்படின்னா உண்பவருக்கு, துப்பாய உணவை உளவாக்கி, துப்பாக்கி விளைவித்து, துப்பார்க்கு திரும்பவும் உண்பவருக்கு, துப்பாய உணவாக, தூவும் இருப்பது மழை. இங்கு மழை என்பது மழை நீரை குறிப்பிடுகிறது. இங்க இரண்டு செய்திகள் என்னன்னா, மழையானது உணவுப் பொருட்களை விளைவித்து நமக்கு தருகிறது. அதே மாதிரி மழை நீரே நமக்கு உணவாகவும் பயன்படுகிறது. ஆக மழை இல்லை என்றால் இந்த உலக உயிர்களுக்கு உணவு இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. இதைத்தான் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்கிறது குறள். நன்றி, வணக்கம்.